வணக்கம், நான் ஸ்ரீ மாந்திரீக பயிற்சி மையத்திலிருந்து பேசுகிறேன். இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு மூலிகை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது எப்படிப்பட்ட மூலிகைன்னு சொன்னால், இறந்த ஆத்மாக்களை வந்து அது நம்மக்கிட்ட வர வைக்கக்கூடிய சக்தி இந்த மூலிகை கொண்டு. ஏன் நம்ம வந்து இறந்த ஆத்மாக்களை பற்றி நம்ம பேசணும், எது எதுக்கு அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு பெற்றவங்க மேலேயும் அவ்வளோ அன்பு இருக்கும். அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க இறந்து எங்கே இருக்காங்களோ, அவங்க எப்படி அலைகிறாங்களோ, அந்த ஆத்மா தெரியாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனால் அந்த மாதிரி ஆத்மா வந்து நம்ம கூட இருந்தால் நல்லா இருக்குமே, நம்ம அப்பா அப்பா ஆத்மாங்கள் அந்த ஒரு எண்ணங்கள் இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கும் இல்லை இளம் வயதில் வந்து தாய் தகப்பனை விட்டுட்டு ஏதோ உடம்பு சரியில்லாத விதி செயல்பாடில் இறந்துருப்பாங்க பசங்க. அவங்க மேலேயும் அவங்களுக்கு அன்பு இருக்கும், நம்ம பா நம்ம புள்ள இந்த மாதிரி ஆயிடுச்சான்ட்டு. ஆனால் அந்த மாதிரி ஆத்மாங்களும் வர வச்சு நம்ம இருக்கிற இடத்துலையும் நம்ம கூட இருக்கிற மாதிரி, நமக்கு தேவைப்படும் போது கனவுல வந்து சொல்கிற மாதிரி இந்த மூலிகை வந்து பயன்படும். இந்த மூலிகையோட தன்மை எப்படின்னா, நாலு மூலிகை இருக்கும், நாலு இலைகள் இருக்கும். அந்த இலைகள் நடுவில் ஒரு பூ இருக்கும். அந்த பூவில் இருந்து ஒரு தண்டு வரும், அந்த பூ பக்கத்துல இருந்து ஒரு தண்டு வரும். அங்கே மூணு இலைகள் இருக்கும். இந்த மூணு இலைகள் வச்சு செஞ்சு செய்கிறது ஒரு வேலை, நாலு இலைகளை வச்சு செய்கிறதும் ஒரு வேலை. இந்த நாலு இலைகள் வச்சு செய்யும்போது என்னென்னா, கூட்டு குடும்பத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் ஒன்று சேர்ந்து அந்த கூட்டு குடும்பத்தில் இருக்கிற தலைமையை வந்து மாமியாரோ பெரிய மருமகளோ அப்படிப்பட்ட இருக்காங்கன்னா அந்த குடும்பம் அவங்க பேச்சு கேட்குற மாதிரி அது பண்ணலாம். இந்த மாமியார் பேச்சு எல்லாரும் கே மருமகள் எல்லாம் கேட்குற மாதிரி அந்த நாலு இலையில வச்சு பண்ணலாம். கூட்டு குடும்பம் வந்து ஒத்துமையாக இருக்கும். அது ஒருத்தர்கிட்ட அது வந்து ஒரு வசீகரமாக இருக்கும். அந்த மாதிரி பண்ணலாம். இந்த மூணு இலை இருக்கு இல்லையா, இந்த மூணு இலையும் பூவும் வந்து பார்த்திங்கன்னா அது நாகப்பாம்பு மாதிரி அந்த அந்த பூவோட தோட்டங்கள் இருக்கும். இந்த பூ வந்து மூணு இலை இருக்கிறது என்னென்னா, நம்ம எதிர்ப்புகள், நம்ம குடும்போட எதிர்ப்புகள், நம்ம சொத்துக்களை வந்து அபகரிக்க பார்க்க பார்ப்பாங்க. நம்ம வேலை செய்கிற இடத்துல ரொம்ப பிரச்சனை வைப்பாங்க. அது இல்லாத நம்ம பசங்களை படிக்க போகிறப்போ அவங்கள வந்து அங்கே இருக்கிற பசங்க வந்து அந்த பசங்களை வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணுவாங்க. வரப்போகிற தெருவில் வந்து அவங்கள வந்து சில பிரச்சனை வைப்பாங்க. எந்த பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மூணு இலை இருக்கிற நடுவில் அந்த பூ வரும். அந்த பூ எடுத்து ஒரு ஒரு முப்பது நாற்பது பூவுகளை பறிச்சுட்டு அது வந்து தூள் பண்ணி அது வந்து அவங்கள மை மாதிரி அரைச்சி அவங்களுக்கு கொடுத்தோம்னா அவங்க தலையில் வச்சு போயிட்டாங்கன்னா இந்த மாதிரி எதிரிகள் தொல்லை வரவே வராது, தானாகவே விலகி போயிடும். அவங்களுக்கு அது அவ்வளோ பாதுகாப்பாக இருக்கும். அதனால் இந்த முறை வந்து நல்ல அற்புதமான முறை, என் குருநாதர் சொன்ன முறை. அந்த இலையை காட்டுறேன், அதை பாருங்கள். அந்த பார்த்துட்டு அது பலன் அடிங்க. அது இதுதான் அதோட இலை.
பாருங்க, பார்த்தீங்களா, நாலு இலை. சரிங்களா? இந்த பூ பாருங்க, இந்த பூவோட பக்கத்தில் தான் அந்த காம்பு வளருது. இந்த மாதிரி இது ரொம்ப அற்புதமானது. இது பயன்படுத்துங்க. யார் வீட்டிலாவது அவங்க பெற்றவங்களோட ஆன்மா வீட்டில் இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னை தொடர்பு கொள்ளுங்க. இந்த மூலிகை வச்சு உங்களுக்கு அந்த அந்த தேவ அந்த ஆத்மா வந்து உங்கள் வீட்டில் இருக்க மாதிரி நான் பண்ணித்தரேன். அது உங்களுக்கு நல்ல ஒரு பலனாக இருக்கும். இது வந்து பாதி ஆதி காலத்து பழைய முறைன்றதுனால இது அழியாமல் இருக்கிறதுக்கு இந்த வித்தை வந்து எங்கள் குருநாதர் எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு. அது உங்களுக்கு பயன்பாட்டாக இருக்கணும்னா நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு கால் பண்ணி கேட்டுங்க, உங்களுக்கு பண்ணித்தரேன். ஓம் நமச்சிவாய.